Hello everyone, welcome to Sais Academy. Myself Soumya Saravanan. So இந்த கிளாஸில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, salient features of Indian constitution, அதாவது இந்திய அரசியலமைப்போட முக்கிய கூறுகள் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ப்ரீவியஸாக நம்ம எது எதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருப்போம் அப்படின்னா, சிலபஸில் இருக்க first topic constitution of India, அதோட மேக்கிங் ப்ராசஸ் பார்த்துருப்போம், அண்ட் ப்ரியாம்பிள் பார்த்துருப்போம். அண்ட் இது வந்துட்டு நமக்கு சாலியன்ட் ஃபியூச்சர் கிளாஸ். ஸோ இந்த கிளாஸில் பொறுத்த வரைக்கும் கான்ஸ்டிடியூஷன் புக் நம்ம சொல்லியிருக்கோமா, இந்திய அரசியலமைப்பு புத்தகம். அந்த புத்தகமில் என்ன இருக்குது, எதன் பேஸ்டில் எழுதியிருக்காங்க, நம்மளது ஃபஸ்ட்டு எழுதிட்டு, அதாவது ரிட்டன் டாக்குமெண்ட் கான்ஸ்டிடியூஷனா அன்ரிட்டன் டாக்குமெண்ட் கான்ஸ்டிடியூஷனா, அதாவது நம்ம புக் வந்து கைப்பட எழுதியிருக்காங்க, ரிட்டன் டாக்குமெண்ட்டாக இருக்குது. அப்போ அது எதெல்லாம் எழுதியிருக்காங்க, நம்ம கான்ஸ்டிடியூஷன் எதுக்காக எழுதியிருக்கோம், நம்ம நாடை எப்படி வழி நடத்தி கொண்டு போகலாம், எப்படி நிர்வாகம் செய்யலாம், ஒவ்வொரு மக்களுக்கும் என்னென்ன உரிமைகள் வழங்கலாம். நாடு ஒரு ஸ்டேட்டுன்னு இருக்கக்குள்ள ஸ்டேட்னா கண்ட்ரியும் டிஃபைன் பண்ணும், not only இந்த மாநிலங்கள் மட்டும் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி மட்டும் வராது. ஸ்டேட்னாலே ஒரு கண்ட்ரி, ஒரு ஸ்டேட் எப்படி வந்து நிர்வாகம் செய்யலாம், நம்ம கண்ட்ரிக்கான கவர்னன்ஸ் எப்படி இருக்குது, அண்ட் என்னென்ன ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி எல்லாமே வந்துட்டு நம்ம கான்ஸ்டிடியூஷனில் இருக்கும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு 17 ஃபியூச்சர்ஸ் இருக்குது, அதாவது 17 கூறுகள், முக்கிய கூறுகள்னு நம்ம சொல்லலாம், இல்லை ஒரு 17 டாபிக்ஸ் இருக்குது. அது எல்லாமே நம்ம சாலியன்ட் ஃபியூச்சர்ஸ் கீழே வரும். ஸோ அப்படி என்ன தான் சொல்லியிருக்காங்க நம்ம கான்ஸ்டிடியூஷனில், எப்படி இருக்குது, எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கு, என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குது, என்ன ஆக்ட்ஸ் இருக்குது, இதெல்லாம் பற்றி நம்ம பார்க்கலாம் அந்த கிளாஸில். ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை எத்தனை பேர் கொண்ட ஒரு குழு வந்து மேக் பண்ணியிருக்காங்க, எப்படி மேக் பண்ணாங்க, அதோட historical background and making of the constitution எல்லாமே பார்த்துருப்போம். அண்ட் நம்ம கான்ஸ்டிடியூஷன் எப்போ அடாப்ட் பண்ணணும்னு கூட நம்ம பார்த்துருப்போம். அதாவது 26 நவம்பர் 1949 நம்ம கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளி, அரசியலமைப்பு சபை அடாப்ட் பண்ணியிருப்பாங்க. இதுதான் நம்மளோட இந்திய அரசியலமைப்பு புத்தகம்னு. அதுக்கப்புறம் அது நடைமுறைக்கு வந்தது 26 ஜனவரி 1950 குடியரசு தினம் அன்னைக்கு. அப்போது வந்து நம்ம நடைமுறைப்படுத்தியிருக்கோம். அண்ட் அப்போது இயற்றக்குள்ளே எவ்வளோ ஆர்டிகல்ஸ் இருந்திருக்குன்னா 395 ஆர்டிக்கல் இருந்திருக்கும் ஒரிஜினலாக. பட் இப்போல்லாம் வந்துட்டு 470 ஆர்டிக்கலுக்கு மேலே இருக்குது. அப்போது 22 பார்ட், அப்புறம் 12 ஷெடியூல் இப்போ இருக்குது. அண்டு நிறைய அமெண்ட்மெண்ட் நடந்திருக்கு. 1950இல் அந்த கான்ஸ்டிடியூஷன் புக் நம்ம எடுத்ததுக்கப்புறம் நிறைய சட்ட திருத்தம், 100க்கும் மேற்பட்ட சட்ட திருத்தம் நம்ம இப்போது வரைக்கும் போட்டிருக்கோம். அண்ட் இதை டிராஃப்ட் பண்ணது யாருன்னு சொல்லியிருப்போம், நம்ம டாக்டர் BR Ambedkar வந்து ஃபாதர் ஆஃப் the constitution அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அண்டு அவர் தான் வந்துட்டு நமக்கு கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியில் டிராஃப்டிங் கமிட்டிலையும் இருந்திருப்பார். அண்ட் அதை ஃபார்ம் பண்ணது நம்ம கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளி எப்போ சொல்லியிருந்தோம், 1946இல்.
கேபினெட் மிஷன் மூலியமாக அந்த அரசியலமைப்பு சபை உருவாக்கி நமக்கு கான்ஸ்டிடியூஷன் உருவாக்கி கொடுத்துட்டாங்க. ஸோ இது எல்லாமே நம்ம வந்துட்டு டீட்டெயில்டாக ப்ரீவியஸ் கிளாஸஸில் ஃபுல்லாக பார்த்துட்டோம். இப்போ கையில் கொடுத்துருக்காங்க இல்லையா அந்த புக், அந்த புக்கில் புக் பற்றி தான் நம்ம ஃபுல்லாகவே இருக்கும். பாலிட்டி ஃபுல்லாகவே நம்ம அந்த மோஸ்ட்லி அந்த புக்கில் இருக்கிறத பற்றி தான், அதில் அது புக்கில் இருக்க கண்டென்ட்டை எப்படி நடைமுறையில் ஒரு நாடு வந்து ரியாலிட்டியில் நம்ம ஒர்க் ஆகிட்டுருக்கு அப்படின்றத நம்ம கவர்னன்ஸ்னு சொல்லுவோம். அதெல்லாம் பற்றி தானே நம்ம பாலிட்டியில் படிக்க போகிறோம். ஸோ அதெல்லாம் ஒரு சிம்பிளாக இந்த சாலியன் ஃப்யூச்சர் அப்படின்ற டாப்பிக்கில் அந்த மாதிரிலாம் எப்படி நம்ம கான்ஸ்டிடியூஷன் புக் இருக்குன்றது தான் அந்த 17 ஃபியூச்சர்ஸில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொன்றா பார்க்கலாம். அண்ட் இதில் நம்ம எழுதுகிறப்பவுமே வந்துட்டு நிறைய சோர்சஸ்லேருந்து எடுத்திருப்போம்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. அதாவது நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை லைக் மற்ற கான்ஸ்டிடியூஷன்லாம் இருக்குது இல்லையா, அமெரிக்கன் கான்ஸ்டிடியூஷன், ஜப்பான் கான்ஸ்டிடியூஷன், இந்த மாதிரி கான்ஸ்டிடியூஷன்லாம் நம்ம வந்து நிறைய அடாப்ட் பண்ணி நம்ம வந்துட்டு எடுத்து வச்சுருந்துருப்போம். ஸோ அது எல்லா ஃபியூச்சர்ஸையுமே நம்ம வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். 17 சாலியன் ஃபியூச்சர்ஸும் என்ன நம்ம டீட்டெயில்டாக பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு கிளிம்ஸ் மாதிரி என்னென்ன இருக்குன்னு நான் உங்களுக்கு டிக்டேட் பண்ணிடுறேன். மிக நீண்ட எழுதப்பட்ட அரசியலமைப்பு, அதாவது லென்த்தியஸ்ட் ரிட்டன் கான்ஸ்டிடியூஷன்னு சொல்கிறோம். செகண்ட், பல்வேறு மூலங்களிலிருந்து பெறப்பட்டது, ட்ரான் ஃப்ரம் வேரியஸ் சோர்சஸ். பல நாடுகளுடைய அரசியலமைப்பு புத்தகங்களை ஆராய்ச்சி பண்ணி அதுலேயும் நமக்கு ரிலேட்டடாக ஏதாவது ஒரு சில நல்ல பிரின்சிபல்ஸ்லாம் இருக்குன்னா அதையும் வந்து அடாப்ட் பண்ணியிருப்பாங்க நம்ம அரசியலமைப்பில். ஸோ அதுதான் வந்து ட்ரான் ஃப்ரம் வேரியஸ் சோர்சஸ்னு நம்ம சொல்கிறோம். தேர்ட் ஒன், ஒற்றையாட்சி சார்புடைய கூட்டாட்சி முறை, நெகிழும் மற்றும் நெகிழாத்தன்மை, நாடாளுமன்ற ஆட்சி முறை. அண்ட் நெக்ஸ்ட் நாடாளுமன்ற இறையாண்மை மற்றும் நீதியியல் மேலாண்மை சேர்க்கை. அண்ட் செவன்த் ஒன், ஒருங்கிணைந்த மற்றும் சுதந்திர நீதித்துறை. அண்ட் எயித் ஒன், அடிப்படை உரிமைகள் பகுதி 3. இந்த 22 பகுதிகள் சொல்லியிருக்குமா பார்ட்ஸ், அதில் பார்ட் தேர்டில் தான் வந்துட்டு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்குது. அண்ட் நைன்த் ஒன், டிபிஎஸ்பி அரசு கொள்கை வழிகாட்டுதல்கள். அண்ட் டென்த் ஒன், அடிப்படை கடமைகள் பகுதி 4A fundamental duties. And secular state மத சார்பற்ற அரசு, இதை பற்றி ப்ரீஆம்பிள்லேயே பார்த்துருப்போம், இருந்தாலும் இங்கேயும் கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்த்துடலாம். அண்ட் யூனிவர்சல் அடல்ட் ஃப்ரான்ச்சைஸ் வயது வந்தோர் வாக்குரிமை அண்ட் ஒற்றை குடியுரிமை, 13th one single citizenship. And 14th independent body சுதந்திர அமைப்புகள். அண்ட் 15 எமர்ஜென்சி ப்ரொவிஷன்ஸ் அவசர நிலை விதிகள். அண்ட் 16 கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ் துறவு சங்கங்கள். அண்ட் 17 3 டயர் கவர்மெண்ட் 3 அடுக்கு அரசு. ஸோ இந்த 17 பிரின்சிபல்ஸ் அந்த சாலியன் ஃபியூச்சர்ஸ் பற்றி தான் நம்ம வந்துட்டு இந்த கிளாஸில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஒரு சின்னதாக டெஃபினேஷன் பார்த்துட்டு அந்த 17 பிரின்சிபல்ஸையும் பார்க்கலாம். அரசியலமைப்பு என்பது அடிப்படையில் அரசாங்கத்தின் அமைப்பு மற்றும் செயல்பாட்டை கோடிட்டு காட்டும் கொள்கைகளின் தொகுப்பாகும்.
அண்ட் இது அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் இடையிலான அவர்களின் உரிமைகள் மற்றும் கடமைகள் தொடர்பான உறவை நிர்வகிக்கிறது. ஸோ அரசியலமைப்பு புத்தகம்ன்றது ஒரு அரசாங்கம், ஒரு அரசும் ஒரு மக்களுக்கும் அவங்களுக்கு என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது, அண்ட் ஒரு அரசு ஒரு நாட்டை எப்படி வந்து வழி நடத்தலாம், நிர்வகிக்கலாம், நிர்வாகம் செய்யலாம் அப்படின்றத பற்றி எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு கொள்கை தொகுப்பாக இந்த புக்கில் வந்து எழுதி வச்சுருப்பாங்க. ஸோ அதுதான் அரசியலமைப்பு புத்தகம். ஸோ அடிப்படையான ஒரு விஷயங்கள் எல்லாமே அரசாங்கம் வந்து எப்படி அமைக்கலாம், யாரெல்லாம் வந்து அந்த கண்ட்ரியோட குடிமக்கள்னு சொல்லுவோம், இந்த மாதிரி எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஒரு கண்ட்ரி, நம்ம இந்தியா கண்ட்ரியை அந்த மாதிரி வழி நடத்துறதுக்கு தேவையான எல்லா கொள்கைகளும் அந்த புக்கில் எழுதி வச்சுருப்பாங்க. அண்ட் இந்த புக்குக்கெலாம் நிறைய வந்து நம்ம நேம்ஸ் ப்ரொவைட் பண்ணுறோம், அதாவது புகழுரைகள் மாதிரி கொடுக்குறோம். எப்படி எப்படி என்னென்னலாம் சொல்கிறோன்னா, fundamental law of the land, அடிப்படை ஒரு நாட்டின், நமது நாட்டின் அடிப்படை சட்டம் இந்த புக் தான். And supreme law of the state, ஸ்டேட்டுனா கண்ட்ரியை குறிக்குது, ஒன்லி not only மாநிலம் மட்டும் இல்லை, ஸ்டேட்னாலே ஒரு கண்ட்ரி, அரசுன்னு தான் நம்ம சொல்லுவோம். அரசின் உச்சபட்ச சட்டம் அண்ட் நாட்டின் அடிப்படை சட்டம், basic law of the country, and அரசாங்கத்தின் கருவி, இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் the கவர்மெண்ட்னு சொல்கிறோம். அண்ட் அரசின் விதிகள், ரூல்ஸ் ஆஃப் the ஸ்டேட்டுன்னு சொல்கிறோம். அண்ட் ஆட்சியின் அடிப்படை கட்டமைப்பு, பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் பாலிட்டி சொல்கிறோம். மற்றும் நாட்டின் அடிப்படை நெறிமுறை, ground norm of the country. So இந்த மாதிரி எல்லா சொற்களுக்கும் இணையானது தான் நம்மளோட அரசியலமைப்பு புத்தகம். ஸோ நம்ம கண்ட்ரியோட பேசிக் சுப்ரீம் பவர் எது அப்படின்னா அரசியலமைப்பு புத்தகம் தான். ஸோ அந்த அரசியலமைப்பு புத்தகம் தான் எப்படி இருக்குது, என்னென்ன கான்செப்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, அந்த புக் எப்படி தான் எழுதியிருக்காங்கன்னு அதோட நேச்சர் நம்ம பார்க்கலாம். ஸோ பொதுவாக இது வந்துட்டு நம்ம டோட்டலாக பாலிட்டி படிச்சுட்டு அதுக்கப்புறம் படித்தாதான் நமக்கு டீட்டெயில்டாக புரியும். பட் நான் இதுக்கு முன்னாடியே நமக்கு சிலபஸ்லேயுமே கொடுத்துருக்காங்க, பட் நம்ம பார்த்துக்கலாம் என்னன்ட்டு. அதுக்கப்புறம் இந்த ஃப்யூச்சர்ஸில் பார்க்க போகிறோம் இல்லையா, அதை பற்றி தான் நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் கிளாஸில் அப்கமிங் கிளாஸஸில் ஒவ்வொரு கிளாஸாக பார்ப்போம். இப்போ அந்த 17 பிரின்சிபல்ஸும் உங்களுக்கு டிக்டேட் பண்ணேன், அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், டியூட்டிஸ், டிபிஎஸ்பி இந்த மாதிரிலாம். ஸோ இது எல்லாமே தான் வந்துட்டு நம்ம தனித்தனி சாப்டராக பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் பார்க்கலாமா? மிக நீண்ட எழுதப்பட்ட அரசியலமைப்பு, லென்த்தியஸ்ட் ரிட்டன் கான்ஸ்டிடியூஷன்னு சொல்கிறோம். அதாவது இந்த உலகத்தில் பல்வேறு நாடுகள் இருக்குது. அந்த எல்லா நாடுகள்லையுமே மோஸ்ட்லி கான்ஸ்டிடியூஷனும் வச்சுருப்பாங்க. அவங்கவுங்க நாட்டுக்கு தேவையான மாதிரி அவங்கவுங்க அந்தந்த பிரின்சிபல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கான்ஸ்டிடியூஷன் வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம பேசிக் பாலிட்டி கிளாஸில் பார்த்த மாதிரி நம்ம கண்ட்ரி ஒரு டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் கண்ட்ரி, மக்களாட்சி குடியரசு நாடு. அப்போ நம்ம மக்களுக்கு நலம் செய்கிற மாதிரி வெல்ஃபேர் ஃபார் the people அந்த கோட்பாட்டில் தான் நம்ம என்ன பண்ணியிருப்போம், நம்ம கான்ஸ்டிடியூஷன் எழுதியிருப்போம். அந்த மாதிரி நம்ம கான்ஸ்டிடியூஷன் வந்து ரிட்டன் கான்ஸ்டிடியூஷன்னு நம்ம சொல்கிறோம், அதாவது எழுதப்பட்ட அரசியலமைப்பு. ஸோ நிறைய ரெண்டு வகை இருக்குது, எழுதப்பட்ட அரசியலமைப்பு, எழுதப்படாத அரசியலமைப்பு. ஸோ நம்ம நாடு வந்து எழுதப்பட்ட அரசியலமைப்பு, ரிட்டன் கான்ஸ்டிடியூஷன்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா ஒரு புக்கை நம்ம கைப்பட எழுதி அரசியலமைப்பு புத்தகம்னு நம்ம வச்சுருக்கோம். ஸோ நம்ம கான்ஸ்டிடியூஷன் வந்து written constitution and lengthiest written constitution சொல்கிறோம். லென்த்தியஸ்ட்டு ஏன் லென்த்தியஸ்ட்னா மிக நீண்ட எழுதப்பட்ட அரசியலமைப்பு. நம்ம புக் வந்து ரொம்ப அதிகமான features and rules and regulations கொண்ட ஒரு புக்காக இருக்குது உலகத்திலேயே. ஸோ அப்போ அந்த அளவுக்கு எப்படி அதிகமாக இருக்குது, அதில் என்ன அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, தொடக்கப்பட்ட கட்டமைப்பு நம்ம 1949 அப்போது நமக்கு நம்ம கான்ஸ்டிடியூஷன் புக் அரசியலமைப்பு புத்தகம் வந்துட்டு அடாப்ட் பண்ணக்குள்ளே என்னென்ன இருந்துச்சு, ஒரு முகவுரை இருந்தது, அண்ட் 395 ஆர்டிகல்ஸ் இருந்துச்சு, அண்ட் 22 பார்ட்ஸ் 8 ஷெடியூல்ஸ்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய அமெண்ட்மெண்ட் பண்ணி இப்போ 470+ ஆர்டிகல்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தோன்னா இப்போ பாருங்கள், 470 ஆர்டிகல்ஸ் அண்ட் 12 ஷெடியூல்ஸ் இருக்குது. அங்கே 8 ஷெடியூல்ஸ் இருந்துச்சு. ஸோ 12 ஷெடியூல்ஸ் இப்போ தற்போதைய நிலையில் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு நீண்ட கான்ஸ்டிடியூஷனாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்தியா வந்து ஒரு வேஸ்ட் கண்ட்ரி, அதாவது மிகப்பெரிய நிலப்பரப்பு கொண்ட கண்ட்ரி, அண்ட் நிறைய பன்முகத்தன்மை. நம்ம நாட்டில் நிறைய ரிலீஜியன் பீப்புள் இருக்காங்க, நிறைய மொழி பேசுகிற லாங்குவேஜ் பேசுகிற பீப்புள் இருக்காங்க, நிறைய கல்ச்சர் ஃபாலோ பண்ணுற பீப்புள் இருக்காங்க. எத்தனை ஸ்டேட், எத்தனை கல்ச்சர், லாங்குவேஜ் அண்ட் எல்லாமே மாறி மாறி இருக்கா. ஸோ அனைத்து மக்களுக்கும் அனைத்து பீப்புளுக்குமே வந்துட்டு கரெக்டாக அவங்களுக்கான ஈக்குவல் ஸ்டேட்டஸ் கொடுக்குற அளவுக்கு நம்ம கான்ஸ்டிடியூஷன் எழுதணும் அப்படின்னு ஒவ்வொரு பிரிவினருக்கும் பார்த்து பார்த்து நம்ம எழுதுனனாலையும், அண்ட் நம்ம ஜாகிரபிக்கல் ஃப்யூச்சர் ரொம்ப பெருசாக இருக்கனாலையும், அண்ட் நம்ம அடிமைப்பட்டு இருந்திருக்கோம் பிரிட்டிஷ் காலங்களில், நமக்கு மக்களுக்கு தேவையான உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் பார்த்து பார்த்து எழுதியிருப்பாங்க. அண்ட் வரலாற்று காரணங்கள் மற்றும் அரசியல் நிர்ணய சபையில் இருந்த சட்ட நிபுணத்துவம் அனைத்தும் அதன் அளவிற்கு பங்களித்தன. ஸோ நம்ம constitution parliamentary form of constitution எடுத்திருக்கோம். நம்ம அரசாங்கம்லேயுமே வந்துட்டு ஸ்டேட்ஸுக்கு தனியாக, அந்த சென்ட்ரலுக்கு தனியாக ஸ்டேட்ஸ் என்னென்ன பண்ணணுன்ட்டு ஒவ்வொரு மாநிலங்களுக்குமே நம்ம வந்துட்டு மாநிலங்கள் எப்படிலாம் வந்துட்டு அதை அமைக்கலாம், அந்த மாதிரி நிறைய காரணங்கள்னால எழுதியிருப்பாங்க. அண்ட் எல்லாமே வந்துட்டு நமக்கு எப்படி அதனால் ரீசன்ஸ்னால நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி லென்த்தியஸ்ட் ரிட்டன் கான்ஸ்டிடியூஷனாக வந்திருக்கு. ஸோ இதனால தான் நமக்கு ரீசன்ஸ். ஸோ இப்போ லென்த்தியஸ்ட் நம்மளோட அரசியலமைப்பு புத்தகம் வந்து பல்வேறு நாடுகள்லேருந்து பெறப்பட்டதாக நம்ம சொல்லியிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா Britain, America, Ireland, Canada, Soviet Union, USSR, France, தென்னாப்பிரிக்கா, ஜெர்மனி, இந்த மாதிரி பல்வேறு நாடுகள்லேருந்து பெறப்பட்டிருக்கு.
அண்ட் அதெல்லாம் என்னென்ன அப்படின்ட்டு நான் டீட்டெயில்டாக உங்களுக்கு இங்கிலீஷ்லேயும் இங்கே கொடுத்துருக்கேன். அண்ட் தமிழ்லேயும் ஒரு டேபிளர் காலம் மாதிரி போட்டு நான் இங்கே வச்சுருக்கேன். ஸோ இதில் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம், டிக்டேட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட இந்திய அரசு சட்டம் இருக்கா, 1935 உருவாக்கப்பட்டிருக்கும், ஒரு சட்டம் போடப்பட்டிருக்கும். அந்த சட்டத்திலிருந்து தான் நம்ம கட்டமைப்பு பகுதியாக நம்மளோட கான்ஸ்டிடியூஷனுக்கு எடுத்திருப்போம். முன்னாடியே நம்ம பார்த்தோம். ஸோ என்னென்ன எடுத்திருக்கோம்னா, கூட்டாட்சி திட்டம், ஆளுநர் அலுவலகம், நீதித்துறை, பொதுப்பணி தேர்வாணையம், அவசர நிலை வகைமுறைகள் மற்றும் நிர்வாக விவரங்கள், இது எல்லாமே வந்துட்டு நம்ம இந்திய அரசு சட்டம்ல தான் பார்த்துருக்க போகிறோம் அண்ட் எடுத்திருக்கோம். அண்டு என்ன இதெல்லாம் நீங்கள் இப்போதைக்கு எந்த கண்ட்ரிலேருந்து என்னென்ன எடுத்தோன்றதை பார்த்துக்கோங்க. இதில் இருக்க டீட்டெயில்ஸ்லாம் நமக்கு அப்கமிங் கிளாஸஸில் நம்ம பார்ப்போம். அது கீழே இந்த டாபிக்ஸ்லாம் கவர் ஆகிடும். ஸோ நம்ம இங்கேயே வந்து மொத்தமாக பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ பாருங்கள், இதில் ஒற்றை குடியுரிமையெல்லாம் இருக்குது. இதெல்லாம் சிட்டிசன்ஷிப்பில் நம்ம பார்ப்போம். அண்ட் நாடாளுமன்ற அரசாங்கம்லாம் பொறுத்த வரைக்கும் இந்த யூனியன் எக்ஸிக்யூட்டிவ் லெஜிஸ்லேச்சர் இந்த மாதிரி டைமில் அந்த டாப்பிக்கில் வந்து நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ வந்து இந்த அமெரிக்காலேருந்து என்ன எடுத்தோம், ஐரிஷ்லேருந்து என்ன எடுத்தோம், நான் உங்களுக்கு ஷோ மட்டும் பண்ணுறேன். ஸோ பிரிட்டிஷ் பொறுத்த வரைக்கும் நம்ம என்னென்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, நாடாளுமன்ற அரசாங்கம், நம்ம வந்து பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் எடுத்திருக்கோம். Presidential form of government, parliamentary form of government ரெண்டு இருக்குது. அதில் நம்ம பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் நாடாளுமன்ற அரசாங்கம் தான் எடுத்திருக்கோம். சட்டத்தின் ஆட்சி அண்ட் ஒற்றை குடியுரிமை, அமைச்சரவை முறை, நாடாளுமன்ற சலுகைகள், ஈரவை முறை மற்றும் நீதி பேராணைகள். ஸோ இது எல்லாமே வந்துட்டு பிரிட்டிஷ்லேருந்து எடுத்திருக்கோம். அண்ட் அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் அடிப்படை உரிமைகள், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது அமெரிக்காலேருந்து தான் எடுத்திருக்கோம். அண்ட் சுதந்திரமான நீதித்துறை, குடியரசுத் தலைவர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம், இம்பீச்மெண்ட், இதெல்லாம் பிரசிடென்ட் டாப்பிக்கில் ஃபுல்லாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். நீதி புனராய்வு, உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதிகளை நீக்குதல் மற்றும் குடியரசு துணைத் தலைவர் பதவி, இது எல்லாமே வந்துட்டு யூஎஸ் கான்ஸ்டிடியூஷன்லேருந்து தான் நம்ம எடுத்திருக்கோம். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தோன்னா ஐரிஷ் அரசு நெறிமுறை கோட்பாடுகள், டிபிஎஸ்பி ஐரிஷ் கான்ஸ்டிடியூஷன்லேருந்து தான் எடுத்திருக்கோம். அண்ட் குடியரசுத் தலைவர் தேர்தல் முறை மற்றும் மாநிலங்களவைக்கு உறுப்பினர்களை நியமித்தல். ஸோ இந்த மூணு டாபிக்மே வந்துட்டு நம்ம ஐரிஷ் கான்ஸ்டிடியூஷன்லேருந்து எடுத்திருக்கோம். அண்ட் கனடியன் கான்ஸ்டிடியூஷன்லேருந்து வலுவான மத்திய அரசுடன் கூடிய கூட்டாட்சி அண்ட் எஞ்சிய அதிகாரங்களை மத்திய அரசிடம் வழங்குதல் அண்ட் மத்திய அரசால் மாநில ஆளுநர்கள் நியமனம் மற்றும் உச்ச நீதிமன்றத்தின் ஆலோசனை அதிகார வரம்பு. அண்ட் ஆஸ்திரேலியாவில இருந்துட்டு பொதுப்பட்டியல் மற்றும் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் கூட்டு கூட்டம். அண்ட் ஜெர்மனியிலிருந்து அவசர நிலையின் போது அடிப்படை உரிமைகளை இடைநீக்கம் செய்தல், இதெல்லாம் எமர்ஜென்சி ப்ரொவிஷன்ஸில் பார்ப்போம். அண்ட் யூஎஸ்எஸ்ஆர் சோவியத் யூனியன் கிட்ட இருந்து அடிப்படை கடமைகள் மற்றும் முகவுரையில் நீதியின் லட்சியம், சமூக பொருளாதாரம் மற்றும் அரசியல். ஸோ இது வந்துட்டு நம்ம பிரியாம்பிள் படிக்குள்ளே அது பார்த்துருப்போமா, ஃப்ரான்ஸுதும் யூஎஸ்எஸ்ஆர்தும். இங்கே வந்து குடியரசு மற்றும் முகவுரையில் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இந்த டாபிக்லாம் வந்துட்டு நம்ம இந்த ரெண்டு கண்ட்ரிலேருந்தும் பெறப்பட்டதாக நம்ம பிரியாம்பிள்லேயே பார்த்துருப்போம். அண்ட் தென்னாப்பிரிக்கா பொறுத்த வரைக்கும் நம்ம கான்ஸ்டிடியூஷனோட அமெண்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, சட்ட திருத்தம், அரசியலமைப்பு திருத்தத்திற்கான நடைமுறை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்களோட தேர்தல், இது எல்லாத்த பற்றியும் வந்துட்டு நம்ம சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து எடுத்திருக்கோம். அண்ட் ஜப்பான்லேருந்து சட்டத்தால் நிறுவப்பட்ட நடைமுறை, ப்ரொசீஜர் எஸ்டாப்ளிஷ்டு லா வந்து நம்ம வந்து ஜப்பான்லேருந்து எடுத்திருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்துட்டு நம்ம சோர்சஸ் ஆஃப் இந்தியன் கான்ஸ்டிடியூஷனில் வந்து பார்ப்போம். அண்டு இந்த பாக்ஸில் இருக்கிறது எல்லாமே வந்துட்டு நம்ம அப்கமிங் கிளாஸஸில் பார்க்கக்குள்ளேயே உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ நம்ம டிபிஎஸ்பி பார்க்கறனாலே இதில் இன்ட்ரோடக்ஷனில் ஐரிஷ் கான்ஸ்டிடியூஷன்லேருந்து எடுத்தோம் இந்த மாதிரிலாம் சொல்லி தான் பார்ப்போம். ஸோ இப்போது நம்ம வந்துட்டு குரூப் 4க்கு எந்த நாட்டிலேருந்து எது எதெல்லாம் பெறப்பட்டதுன்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப இன்டெப்த்தாக என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் நம்ம படிக்க வேணாம், சிலபஸில் இருக்கிறது நம்ம பார்த்தா போதும். ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம சோர்சஸ் பார்த்துட்டோம், செகண்ட் ஒன் சோர்சஸ் பார்த்துட்டோம். ஸோ இங்கிலீஷில் இருக்கிறதுக்கும் நான் இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். அண்ட் நெக்ஸ்ட் தேர்ட் ஒன் என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு லென்த்தியஸ்ட் ரிட்டன் கான்ஸ்டிடியூஷன் பார்த்தோம், second one sources of provision பார்த்தோம், and third one federal system with unitary bias, ஒற்றையாட்சி சார்புடைய கூட்டாட்சி முறை. ஃபர்ஸ்ட் நம்ம ஃபெடரல் சிஸ்டம்னா அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபெடரேஷன் அதாவது கூட்டாட்சி முறைன்னு நம்ம சொல்லுவோம். இப்போ ஒரு தேசியம் இல்லை ஒரு நாடு இருக்குன்னா அந்த நாட்டில் இருக்க மாநிலங்களுக்கு இடையே வந்துட்டு நம்ம வந்து ஒரு அதிகாரத்தை பிரித்து கொடுப்போம், ஒரு கூட்டாட்சி முறை அங்கே நடக்கும். ஸோ அதை தான் நம்ம வந்துட்டு ஃபெடரல் சிஸ்டம்னு சொல்லுவோம். மாநிலங்களுக்கு இடையே அதிகார பகிர்வு இருக்கு இல்லையா, அந்த ப்ராசஸை தான் நம்ம ஃபெடரல் சிஸ்டம்னு சொல்லுவோம். இந்தியாவில் கூட்டாட்சி எப்படி இருக்குது அப்படின்னா, இந்தியா வந்து ஒரு கூட்டாட்சி நாடு. ஏன்னா மத்திய அரசும் மாநில அரசுங்களும் இரண்டு ரெண்டு சேர்ந்து இணைந்து தான் நிர்வகிக்கிறாங்க. ரெண்டுக்குமே வந்துட்டு என்ன சொல்லியிருக்கோம், அதிகாரங்களை பிரித்து கொடுத்துருக்கோம். மாநிலங்களுக்கும் அதிகாரங்களை பிரித்து கொடுத்துருக்கோம், மத்தியமுக்கும் அதிகாரம் பிரித்து கொடுத்துருக்கோம். அப்படி பார்க்கக்குள்ள இந்தியா வந்து ஒரு கூட்டாட்சி நாடு. ஏன் நம்ம இந்த மாதிரி பண்ணணும், சென்டரே வச்சுருக்கலாமே, இல்லைன்னா ஸ்டேட்ஸுக்கு கொடுத்துட்டு அவங்க எல்லாம் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டோன்னு வச்சுக்கிட்டா அப்படி பண்ண முடியாது. அதுக்கும் ரீசன் இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம நாடு வந்து பல்வேறு மொழிகள், கலாச்சாரங்கள், நிறைய பீப்புள் பேசுகிறவங்க, நிறைய லாங்குவேஜ் பேசுகிறவங்க இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்குள்ள நம்ம எல்லா ரீஜியன், எல்லா டெரிட்டரியுமே ஒன்றிணைந்து இருக்கணும். அண்ட் அவங்களும் வந்து பிரிஞ்சு போயிடக்கூடாது. அண்ட் நம்ம நாடும் ஒற்றுமையாக யூனிட்டியாக இருக்கணுன்றது காரணத்துக்காகவும், அண்ட் அவங்கவுங்களுக்கு தேவையானதையும் நம்ம ரீஜியனலாக எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு அதிகார பகிர்வுன்றது தேவைப்படும். ஸோ அதனால் அந்த காரணத்தினால தான் நம்ம இந்தியா வந்து ஒரு கூட்டாட்சி நாடுன்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அது என்ன ஒற்றையாட்சி சார்பு, யூனிட்டரி பயாஸ் அப்படின்னா கூட்டாட்சி முறையில் மத்திய அரசுக்கு தான் அதிக அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருக்கும். இப்போது பொதுவாக கூட்டாட்சி முறை ஃபெடரேஷன் அப்படின்னு வந்திருந்தா அந்த மாநிலங்கள் இருக்கு இல்லையா, இப்போ நம்ம தமிழ்நாடு, கர்நாடகா எல்லாத்துக்கும் அதிகார பகிர்வு பிரித்து கொடுத்துட்டு எல்லாரும் ஒரே கண்ட்ரி தான், இந்தியாவில் தான் இருக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் அதிகாரம் பிரித்து கொடுத்துட்டாங்க. எல்லா கண்ட்ரோலும் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியாக வந்து ஸ்டேட்டுக்கு என்ன அதிகாரம் இருக்கோ அதுதான் இருக்கும். பட் யூனிட்டரி பயாஸ் அப்படின்னு வரக்குள்ள சென்ட்ரல் இருக்கு இல்லையா, சென்டர் மத்திய அரசுக்கு தான் அதிக அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருக்கும். ஸோ அப்போ இந்தியா வந்து ஒற்றையாட்சி சார்பு, யூனிட்டரி பயாஸ், ஃபெடரேஷனில் இருக்கிற அந்த ஃபெடரல் யூனிட்டரி பயாஸ்ன்றது அதனால தான் நம்ம சொல்கிறோம் இந்தியா வந்துட்டு ஒரு ஒற்றையாட்சி சார்பு கொண்டது. ஏன்னா மத்திய அரசு வந்து மாநிலங்களை விட அதிகமான அதிகாரங்கள் இருக்கும். அண்ட் லைக் எப்படின்னா இப்போ அவசர நிலை பிரகடனம்லாம் விதிக்கிறாங்க, எமர்ஜென்சி ப்ரொவிஷன்லாம் வைக்கிறாங்க அப்படின்னா, அண்ட் மாநிலங்களோட எல்லைகளெல்லாம் மாற்றிப்பாங்க. சென்ட்ரல் வந்து ஆர்டர் போட்டு மாற்றும், அவங்களுக்கு தேவைன்னா ஏதாவது டெரிட்டரி அக்வயர் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரியான நிறைய சென்ட்ரலோட பவர் ஸ்டேட்டுக்கு மேலே விதிக்கப்படுற ஒரு பவர். ஸோ இதனால தான் நம்ம வந்து ஒற்றையாட்சி சார்பு. ஏன் இந்த அளவுக்கு இவங்க வந்து சென்ட்ரலுக்கு பவர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒற்றுமை காரணக்காகவும் அந்த ஒருங்கிணைப்பு பராமரிக்கிறதுக்கு ஒரு நாடு, அப்புறம் தேசிய நலன் பாதுகாக்க, ஸோ இந்த மாதிரி சம் ரீசன்ஸ்க்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம், சென்ட்ரலில் மோர் பவர் கொடுத்துருக்கோம். அப்போ ஒரு கூட்டாட்சி முறை அப்படின்னு ஒரு நாடுக்கு வருதுன்னா அங்கே ஒரு முக்கிய அம்சமாக எது அப்படி சொல்லுவோன்னா அதிகார பகிர்வு, இரட்டை குடிமைத்துவம், ஒருங்கிணைந்த நீதித்துறை, அவசர நிலை விதிகள், இதெல்லாம் நம்ம வந்து சொல்லுவோம் கூட்டாட்சி முறைனா. இதே ஒற்றையாட்சி சார்பு அப்படின்னா மத்திய அரசின் மேலாதிக்கம், ஒற்றை அரசியலமைப்பு, மாநிலங்களின் சார்பு. அண்டு அங்கே இரட்டை குடிமைத்துவம் சொன்னோம், இங்கே வந்து ஒற்றை குடிமைத்துவம் நம்ம எடுத்துக்கிட்டோம். ஏன் அப்படின்னா இரட்டை குடிமைத்துவம்னா என்னென்னா மாநிலங்களுக்கு தனியாக ஒரு சிட்டிசன்ஷிப் இருக்கும், சென்டர்னு நம்ம வந்து இந்தியான்னு தனியாக கொடுத்துருந்துருப்பாங்க, தமிழ்நாடு தனியாக. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம ஒற்றையாட்சி சார்பின் குடிமைத்துவம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள நமக்கு வந்து ஒற்றை அரசியலமைப்பு அண்ட் ஒற்றை குடிமைத்துவம் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ புரிஞ்சதா ஒற்றை ஆட்சிக்கும் நமக்கு வந்துட்டு அந்த ஃபெடரல் சிஸ்டம்க்கும். அப்போ நம்ம இந்தியா வந்துட்டு ஒரு குவாசி ஃபெடரல்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஆனால் இந்த word quasi federal, federal system இந்த மாதிரி கான்ஸ்டிடியூஷனில் கொடுத்துருக்காங்களா, அரசியலமைப்பில் கொடுத்துருக்காங்களான்னா அப்படிலாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. பொதுவாக யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் அப்படின்னு தான் நம்ம ஆர்டிக்கல் 1ல் கொடுத்துருந்துருப்பாங்க. அண்ட் இது எல்லாமே வந்துட்டு ஏன் வந்து நம்ம இன்னும் கூட்டாட்சி முறையை பார்க்குறோன்னா, ஸோ அதுதான் ரீஜியன், எல்லா ரீஜியனுக்கும் மக்களுக்கும் பயனளிக்கிறதுக்கும் அண்ட் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கும், இப்போ அதிகார பகிர்வு மூலயமா வந்துட்டு மற்ற எல்லா டெரிட்டரி, ரீஜியன், பிளேசஸ், ஸ்டேட் எல்லாத்துக்குமே வந்துட்டு அவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய, அண்ட் ஜனநாயக நாடு நம்ம சொல்கிறோம், அதை பலப்படுத்துறதுக்கு எல்லாமே வந்துட்டு அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம இன்னமும் வந்து கூட்டாட்சியை தொடர்ந்துட்டுருக்கோம்.
இப்போ நோட்ஸில் இருக்கிறது நம்ம பார்க்கலாம். ஒற்றையாட்சி சார்புடைய கூட்டாட்சி முறை, federal system with unitary bias. So கூட்டாட்சி ஃபெடரேஷன் என்ற சொல் பயன்படுத்தப்படாவிட்டாலும் இந்தியா ஒரு குறை கூட்டாட்சி குவாசி ஃபெடரல் கட்டமைப்பை பயன்படுத்துகிறது. ஸோ நம்ம இந்த ஃபெடரேஷன், குவாசி ஃபெடரல் இந்த எந்த வருஷமே நம்மளோட அரசியலமைப்பு புத்தகம்ல இருக்காது. அதற்கு மாறாக நம்ம ஒன்றே ஒன்று தான் சொல்லியிருப்போம், யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ். அரசியலமைப்பு பெயர் நம்ம என்ன எப்படி கன்சிடர் பண்ணியிருப்போம் கூட்டாட்சி முறை அப்படின்னா, விதி 1, ஆர்டிக்கல் 1, இந்தியாவை மாநிலங்களின் ஒன்றியம் யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் என்று குறிப்பிடுகிறது. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தோன்னா கூட்டாட்சி அம்சங்களாக நம்ம எதை வச்சுருக்கோம் அப்படின்னா, இரண்டு அரசாங்கங்கள், அதிகார பகிர்வு, எழுதப்பட்ட அரசியலமைப்பு, ஈரவை முறை மற்றும் அரசியலமைப்பின் மேலாதிக்கம் ஆகியவற்றை உள்ளடக்கியது. ஸோ இது எல்லாமே வந்துட்டு நம்ம கூட்டாட்சியோட குவாலிட்டிஸாக பார்க்கலாம். அண்ட் ஒற்றையாட்சி அம்சங்கள்லாம் நம்ம என்ன பண்ணலாம்னா, வலுவான மத்திய அதிகாரம், ஒற்றை குடியுரிமை, நம்ம இந்தியா வந்து சிங்கிள் சிட்டிசன்ஷிப், அண்ட் ஒருங்கிணைந்த நீதித்துறை மற்றும் அவசர நிலை வகைமுறைகள் ஆகியவற்றை உள்ளடக்கியது. ஸோ நம்ம ஒற்றையாட்சி அம்சங்களாக இதை பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் பற்றி டீட்டெயில்டாக முன்னையும் பார்த்துட்டோம், நம்ம நோட்ஸ்லேயும் இப்போ பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தோன்னா நெகிழும் மற்றும் நெகிழாத்தன்மை, ரிஜிடிட்டி அண்டு ஃப்ளெக்சிபிலிட்டி. ஓகே, நம்ம இந்திய அரசியலமைப்பில் இருக்க ரிஜிட் அண்ட் ஃப்ளெக்சிபிள் டாபிக் பார்க்கலாம். மற்றும் நெகிழாத்தன்மை, அதாவது நம்ம அரசியலமைப்பில் இருக்க சட்ட திருத்தங்கள், லாஸ் இருக்குல்ல, ஆக்ட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஆக்டை இல்லை லாவை வந்து சட்ட திருத்தம் பண்ணுறதுக்கு சில விஷயங்கள், அந்த புக் ஃபுல் புக் இருக்குன்னா ஒரு பாதி சில விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு நெகிழும் தன்மையாக இருக்கும், மீதி சில விஷயங்கள்லாம் நெகிழாத்தன்மையாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு கலவையாக கலந்துருக்கிறது தான் நம்மளோட இந்திய அரசியலமைப்பு புத்தகம். இந்த மாதிரி எளிதில் திருத்த முடியாத அளவுக்கு ஒரு நெகிழ அமைப்பாக இருக்கிறது வந்து நம்ம அமெரிக்கன் கான்ஸ்டிடியூஷன்லேருந்து எடுத்திருக்கோம். அண்ட் ஈஸியாக ஓரளவுக்கு திருத்தக்கூடிய வகையில் இருக்கிறது நம்ம இங்கிலாந்து கான்ஸ்டிடியூஷன்லேருந்து எடுத்திருக்கோம். அதாவது இப்போ இந்த நெகிழும் தன்மை இருக்கு இல்லையா, நெகிழும் தன்மை அரசியலமைப்பில் இருக்கிற சில ஆக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இந்த GST பில்லாம் கொண்டு வந்தாங்களா 2017, அதெல்லாம் நம்ம வந்து நெகிழும் தன்மையில் ஆட் பண்ணலாம். அண்ட் சில வந்து எக்கனாமிக் ரிஃபார்ம்ஸ்லாம் நடந்துச்சுல்ல 1991 பொருளாதார சீர்திருத்தங்கள், அதெல்லாம் வந்துட்டு நம்ம நெகிழும் தன்மையோட உதாரணமாக எடுத்துக்கலாம். சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக போடப்பட்ட சட்டங்கள், இதெல்லாமே வந்துட்டு ஒரு நெகிழும் தன்மையில் ஒரு வளர்ச்சிக்கான முன்னேற்றத்தில் கொண்டு வரப்பட்ட ஒரு சட்ட திருத்தங்கள். இதே நம்ம நெகிழாத்தன்மைனா இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, நமக்கு சுதந்திர உரிமை, சமத்துவ உரிமை, இதெல்லாம் நம்மளோட உரிமைகளுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள். இதெல்லாம் வந்துட்டு நமக்கு அதிகமாக வந்துட்டு என்ன பண்ண முடியாது, நெகிழும் தன்மையில் தான் இருக்குமே தவிர அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் அமெண்ட்மெண்ட்லாம் பண்ணிட முடியாது. ஸோ ஒரு சில விஷயங்களை அமெண்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
அப்போது நமக்கு இந்த நெகிழும் தன்மை கொண்ட அரசியலமைப்பு சீர்திருத்தங்கள் சொன்னேன் இல்லையா, அது நம்ம கொண்டு வரணும், அதில் இருக்க சம் ஆக்ட்ஸ் அண்ட் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரணும் அப்படின்னா நமக்கு பார்லிமெண்ட்டில் சாதாரண பெரும்பான்மை இருந்தாலே போதும். உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்பெஷல் மெஜாரிட்டி, சிம்பிள் மெஜாரிட்டி இதெல்லாம் வந்து பார்லிமெண்ட் படிக்குள்ளே பார்த்துக்கலாம். இப்போதைக்கு ஒரு அமெண்ட்மெண்ட் அல்லது பில் ஆக்ட் இந்த மாதிரிலாம் கொண்டு வர்றதுக்கு நம்ம பார்லிமெண்ட்டில் பில் பாஸ் பண்ணுறதுக்கு மெஜாரிட்டிஸ் எடுப்போம். அங்கே இருக்க மெம்பர்ஸ் வந்து எவ்வளோ ஓட் பண்ணுறாங்கன்னு அதை தான் நம்ம மெஜாரிட்டின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நம்ம அந்த ஃப்ளெக்சிபிள் கேரக்டரில் இருக்க ஆக்ட் அமெண்ட்மெண்ட் பண்ணணும், அதாவது நெகிழும் தன்மையில் ஒரு திருத்தம் கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம பார்லிமெண்ட்டில் பில் இன்ட்ரோடியூஸ் பண்ணுறோன்னா அதுக்கு சாதாரண பெரும்பான்மையே போதுமானதாக இருக்கும். இதே நெகிழா தன்மையில் இருக்குது, ரிஜிடாக இருக்குன்னா ஒரு சட்டத்தினை வந்து திருத்தம் செய்யணும் அப்படின்னா மக்களவை இருக்கு இல்லையா, லோக்சபா, அதில் 3ல் 2 பங்கு வந்து பெரும்பான்மை பெற்றுக்கணும். அண்ட் மாநிலங்களவை ராஜ்யசபாவில் நமக்கு பாதிக்கும் மேலான பெரும்பான்மை பெற்றிருந்தால் மட்டும்தான் அது நெகிழா தன்மையில் இருக்க பில் வந்து பாஸ் ஆகும். ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சதா? நமக்கு ரிஜிட் அண்ட் ஃப்ளெக்சிபிள் கேரக்டர்ஸ் நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷனில் இப்படி தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம நோட்ஸில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, நம்ம இப்போது நெகிழும் மற்றும் நெகிழாத்தன்மை பார்த்து முடிச்சிட்டோம், ரிஜிடிட்டி அண்ட் ஃப்ளெக்சிபிலிட்டி. ஸோ முன்ன சொன்ன மாதிரி நெகிழாத்தன்மை அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்துட்டு நம்ம அமெரிக்காவிலேருந்து எடுத்திருக்கோம். அண்ட் நெகிழும் தன்மை அப்படின்ற கேரக்டர் நம்ம வந்துட்டு இங்கிலாந்துலேருந்து அடாப்ட் பண்ணியிருக்கோம்னு பார்த்துருக்கோம். ஸோ அடுத்து பார்த்தோன்னா ஃபிஃப்த் ஒன் பாருங்கள், நாடாளுமன்ற அரசாங்க முறை, பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட். அதாவது நம்ம இந்தியா பிரிட்டிஷ் வெஸ்ட்மின்ஸ்டர் மாதிரியை அடிப்படையாக கொண்டது. ஸோ அப்போ நம்ம பிரிட்டிஷோட பார்லிமெண்ட்டை என்னன்னு சொல்லுவோம்னா வெஸ்ட்மினிஸ்டர் மாடல்னு நம்ம சொல்லுவோம். அதாவது அந்த பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் அதை மாதிரி தான் நம்மளும் அடாப்ட் பண்ணியிருக்கோம். இங்கிலாந்து இருக்குல்ல, யூகே கவர்மெண்ட், நான் உங்களுக்கு பேசிக் பாலிட்டி கிளாஸில் டீட்டெயில்டாக சொல்லிட்டேன்னா இந்த பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் பற்றி. அங்கே வந்துட்டு கிங் ஆர் குவீன் இருப்பாங்க, அந்த அவங்களுக்கு கீழே பார்லிமெண்ட் வந்து இயங்கும். இதே நம்ம இந்தியாவில் நம்ம டெமோக்ராட்டிக் கண்ட்ரின்றனால நம்மளால் கிங் ஆர் குவீன் அடாப்ட் பண்ண முடியாது. ஸோ இங்கே செலக்டிவாக குடியரசுத் தலைவர் பிரசிடென்ட்னு ஒரு பர்சனை எலெக்ட் பண்ணிட்டு அது கீழே நம்ம பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டை நம்ம வந்து எலெக்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா யூகே கவர்மெண்ட் இங்கிலாந்தில் வந்துட்டு பாராளுமன்றம் வந்து இறையாண்மை தன்மையற்றது, அங்கே வாரிசு தலைமையில் தான் முடியரசு கொண்டதாக தான் இருக்கும். பட் நம்ம இந்தியா பார்லிமெண்ட் எப்படின்னா நம்ம கண்ட்ரி வந்து இறையாண்மை தன்மை கொண்ட கண்ட்ரி, தேர்வு செய்யப்பட்ட ஒரு தலைமையை கொண்டதாகவும் அமைந்துள்ளது. அதாவது நம்மளோட குடியரசுத் தலைவரை நம்ம இங்கே மென்ஷன் பண்ணுறோம். ஸோ அதனால் நம்ம கவர்மெண்ட் அந்த பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் வந்து இந்த சில சேஞ்சஸில் நம்ம கொஞ்சம் அடாப்ட் பண்ணியிருப்போம். அண்ட் நம்மளோட பார்லிமெண்ட்டோட இன்னொரு ஹைலைட் நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, நிர்வாகத்துறையும் சட்டம் இயற்றும் துறைகளுக்கும் இடையே வந்துட்டு மிக நெருங்கிய இணக்கம் இருக்கும் அண்ட் தொடர்பு இருப்பதனாலே நம்மளோட பாராளுமன்ற முறையின் சிறப்பே இதாக தான் நம்ம கன்சிடர் பண்ணுறோம். அண்ட் இன்னொன்று என்னன்னா, லோக்சபாவில் வயது வந்தோர் வாக்குரிமை அடிப்படையில் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க.
அண்ட் மாநிலங்களவை உறுப்பினர்கள், அதாவது ராஜ்யசபா மெம்பர்ஸ் எல்லாருமே மாநில சட்டமன்றங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இதெல்லாமே வந்துட்டு நம்ம பார்லிமெண்ட் டாப்பிக்கில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதெல்லாம் அதோட சிறப்பம்சமெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இதில் நம்ம ஜஸ்ட் ஏதாவது ஒரு சிறப்புகள் அப்படின்னு நம்ம சொல்லலான்னு பார்த்தோன்னா, இப்போது பிரதமரின் முன்னுரிமை, குடியரசுத் தலைவரோட தனிநிலை அண்ட் அமைச்சரவை குழுவோட பொறுப்பாட்சி, இதெல்லாமே வந்துட்டு இதில் ஒரு சில ஃபியூச்சர்ஸாக நமக்கு அமையும் பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டில். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டோம்னா சாவரினிட்டி அண்ட் சுப்ரீமசி. இதை வந்துட்டு நம்ம லாஸ்ட் ப்ரியாம்பிளே நம்ம டீட்டெயில்டாக பார்த்துருப்போம், இங்கே பார்த்துடலாம். இந்த அமைப்பு இரண்டு சிறந்த மக்களாட்சி கொள்கைகளை நிலைப்படுத்துகிறது: நாடாளுமன்ற இறையாண்மை, நீதித்துறை மேலாதிக்கம். அதாவது இங்கிலாந்திலிருந்து இந்த பார்லிமெண்ட்ரி சாவரினிட்டி பெறப்பட்டது. அண்ட் அமெரிக்காவிலேருந்து நமக்கு இந்த நீதித்துறை மேலாதிக்கம், ஜுடிஷியல் சுப்ரமசி வந்து பெறப்பட்டதாக நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கிறோம். So synthesis of sovereignty and supremacy. So இந்த கிளாஸ் வீடியோவில் நம்ம சாலியன் ஃபியூச்சர்ஸ்லாம் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துருக்கோம். அண்ட் அதில் ஒரு 6 சாலியன் ஃபியூச்சர்ஸ் வந்து இந்த கிளாஸில் கம்ப்ளீட்டாக பார்த்து முடிச்சிருக்கோம். அண்ட் சோர்சஸ் ஆஃப் இந்தியன் கான்ஸ்டிடியூஷனில் எந்தெந்த நாடுகள்லேருந்து பெறப்பட்டிருக்குன்றதை கொஞ்சம் கம்ப்ளீட்டாகவே பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் இதோட கண்டினியூட்டி வந்து நம்ம பார்க்கலாம். 7th சாலியன் ஃபியூச்சர்லேருந்து 17th சாலியன் ஃபியூச்சர்ஸ் வரைக்கும் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு நம்ம கம்ப்ளீட்டாக நெக்ஸ்ட் கிளாஸில் பார்த்து முடிக்கலாம். ஸோ இது சாலியன் ஃபியூச்சரோட பார்ட் 1 வீடியோ. சாலியன் ஃபியூச்சரோட பார்ட் 2 வீடியோவில் ரிமைனிங் கிளாஸஸ் எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஸோ கீப் வாட்சிங், keep studying. Thank you all.